அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக தொண்டர்களின் உரிமை மீட்பு குழுவின் சார்பாக அமைப்பு ரீதியாக மாவட்ட கழகங்களின் அமைப்பு ரீதியாக எண்பத்தி எட்டு மாவட்டங்கள் செயலாற்றி கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் புதுச்சேரி உள்பட எண்பத்தி ஒன்பது அமைப்பு ரீதியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அனைவரையும் மாவட்டம் வாரியாக அனைத்து மாவட்ட செயலாளர்களையும் தலைமை கழக நிர்வாகிகளையும் மாவட்ட கழக நிர்வாகிகள் மற்றும் கழக நிர்வாகிகள் அனைவரையும் அழைத்து எதிர்வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எதிர்நோக்கி இருக்கின்ற நாம் எந்த மாதிரியான முடிவுகளை எடுத்தால் இந்த இயக்கத்தை தோற்றுவித்த உருவாக்கிய நிறுவன நிறுவன தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கும் இந்த இயக்கத்தை யாராலும் வெல்ல முடியாத இயக்கமாக உருமாற்றி தந்த வளர்த்த கழகத்தினுடைய காவல் தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கும் நற்பெயர் கிடைக்கும் என்பதனை கருத்தில் கொண்டு இன்றைக்கு அனைவரும் தங்களுடைய அந்தந்த மாவட்ட கழகத்தினுடைய இருக்கின்ற நிர்வாகிகள் அனைவரையும் அழைத்து அவருடைய கருத்துக்களை கேட்டு பதிவு செய்திருக்கிறோம். பதிவு செய்ததன் அடிப்படையில் மீண்டும் முப்பத்தி எட்டு வருவாய் மாவட்டங்கள் தமிழகத்தில் இருக்கிறது. அந்த முப்பத்தி எட்டு மாவட்டங்களில் கழக அமைப்பு ரீதியாக எண்பத்தி எட்டு மாவட்டங்கள் இருக்கிறது. தலைமை கழகத்தினுடைய நிர்வாகிகள் அத்தனை மாவட்டங்களுக்கும் வருவாய் மாவட்டங்களுக்கு உள்ளடக்கிய கழக மாவட்டங்கள் உள்ளடக்கிய வருவாய் மாவட்டங்களுக்கு நேரடியாக சென்று ஒவ்வொரு மாவட்டத்தினுடைய வருவாய் மாவட்டத்தினுடைய கழக நிர்வாகிகள் கூட்டத்தினையும் கூட்டி ஒரு பதினைந்து தினங்களுக்குள் அங்கேயும் அவருடைய கருத்துக்களையும் அங்கே இருக்கின்ற தொண்டர்களின் கருத்துக்களையும் அங்கே இருக்கின்ற பொதுமக்களுடைய கருத்துக்களையும் கேட்டு அறிந்து எங்களுடைய நிலையான நீடித்த முடிவை நாங்கள் நல்ல முடிவை அறிவிப்போம் என்பதற்காகத்தான் இன்றைக்கு இந்த ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்போ நீங்க கூட்டணியை பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரி இருக்கு? ஏன்னா நீங்க நீங்க தொடர்ந்து நீங்க ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்கீங்க, அவங்க ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ தேர்தலில் வந்து இப்போ அடுத்த கட்டத்துக்காக போகணும். அந்த பூத்து கமிட்டி ஏஜென்ட் எல்லாமே அடுத்த போயிட்டு போயிட்டு இருக்கு. அது முக்கியமானது. அதிமுக பொறுத்த வரைக்கும் மிக பவர்ஃபுல்லானது பூத்து கமிட்டி ஏஜென்ட் இதெல்லாம் இந்த விஷயங்கள்லாம். இப்போ நீங்க எப்படி ஒன்று சேர்ந்து இருக்கிறதுக்கான அது எந்த மாதிரி எந்த அளவில் இருக்கு? இல்லை ஒன்றா தான் இணைந்து எதிர்க்க போறீங்களா திமுகவை?
எங்களை பொறுத்தவரையில் பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி நண்பர்கள் அனைவருக்கும் தெரியும் தமிழகத்தில் எம்மாதிரியான அரசியல் சூழல் எழுந்திருக்கிறது என்பதை நீங்கள் அனைவரும் நன்றாக அறிவீர்கள். எங்களுடைய நிலைப்பாடு, நாங்கள் என்டிஏ கூட்டணியில் இணைந்துதான் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டோம். அந்த கூட்டணி தான் இன்று வரை இருக்கின்றோம் என்ற நிலைப்பாடு இருக்கிறது எங்களை பொறுத்தவரையில்.
இல்ல, ஏன்னா இரட்டை இலையை பொறுத்த வரைக்கும் நீங்க என்டிஏ கூட்டணியில் இருந்தாலும் வந்து உங்க அவங்க வந்து அதிமுக சார்பாக இருக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவர் இருக்கக்கூடிய அணி அவங்க இரட்டை இலைன்னு சொல்லுவாங்க. அப்ப நீங்க என்டிஏ கூட்டணிக்கு போகும்போது நீங்க தனிப்பட்ட முறையில சுயேட்சை சின்னத்துல அந்த எலெக்ஷன் நின்னீங்க. இப்போ இந்த வரக்கூடிய தேர்தலில் நீங்க எந்த சின்னத்துல நிற்பீங்க?
இல்லை, இரட்டை இலை சின்னத்தை பொறுத்தவரையில்
அதாவது பாரதிய ஜனதா கட்சியுடைய சின்னத்தில் நிற்பீங்களா இல்ல இரட்டை இலையில் நிற்பீங்களா?
இரட்டை இலை சின்னத்தை பொறுத்தவரையில் ஈரோடு கிழக்கு தொகுதியில் தற்காலிகமாகத்தான் அங்கு இரட்டை இலை சின்னம் தரப்பட்டது. அந்த தற்காலிக நிலைப்பாடை இதுவரை தொடர் தொடர்ந்துகிற நிலைதான் கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் இருந்தது. அதற்காக நான் என்னுடைய சுயேட்சை சின்னத்தில் நிற்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. சுயேட்சை சின்னத்தில் தான் நான் நின்றேன். ராமநாதபுரம் நாடாளுமன்ற மக்கள் எனக்கு மிகுந்த ஆதரவு தந்து என்னை இரண்டாம் இடத்தில் தக்க வைத்துக் கொண்டார்கள். உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். என்னை தோற்கடிப்பதற்கு அங்கு ஏற்பட்ட சூழ்ச்சி சூதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆறு ஓ பன்னீர்செல்வத்தை அங்கே கொண்டு வந்து நிறுத்தினார்கள். இவையெல்லாமும் உங்களுக்கு தெரியும். இதையெல்லாம் மீறி ஒரு சாதாரண தொண்டன் சுயேட்சை நின்று பலாப்பழ சின்னம் சுயேட்சை நின்று மூணு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டுக்கள் முப்பத்தி மூன்றரை சதவீதம் பெற்றிருக்கு என்று சொன்னால் எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களின் உரிமை மீட்கின்ற குழு எடுத்து வைத்திருக்கின்ற நியாயங்களுக்கு கிடைத்த ஒரு நல்ல தீர்ப்பாகத்தான் மக்களும் தொண்டர்களும் எங்களுக்கு அளித்த தீர்ப்பு.
சார், நீங்க பாஜக கூட்டணிக்கு வருவது அதிமுக விரும்பவில்லை என்றால் உங்களோட நிலைப்பாடு என்னவா இருக்கும்?
எதுங்க
பாஜக என்டிஏ கூட்டணியில நீங்க தொடர்றதை அதிமுக விரும்பலைன்னா உங்களோட நிலைப்பாடு என்னவா இருக்கும்?
யார் விரும்புகிறார்கள் விரும்புகிறார்கள் எங்களுக்கு அதை பற்றிலாம் கவலை இல்லை. எங்களுடைய நிலைப்பாடை இன்றைக்கு மாவட்ட கழக செயலாளர்கள், தலைமை கழக நிர்வாகிகள் கருத்துக்களை கேட்டிருக்கிறோம். மீண்டும் நாங்களே நேரடியாக அனைத்து மாவட்டங்களும் சென்று அங்கு தொண்டர்களின் கருத்தையை கேட்க இருக்கின்றோம். இவைகள்லாம் கேட்டு ஒரு நல்ல முடிவை நாங்கள் அறிவிப்போம்.
இல்ல
ஏன்னா என்டிஏ கூட்டணி வந்து தமிழகத்துல எடப்பாடி அவர்கள் தலைமையில தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை அவர்கள் உங்களை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால்?
ஒருவேளை ஏற்றுக்கொண்ட எங்கள் யூகத்துக்கு நான் எப்படி பதில் சொல்கிறது?
இப்ப அதிமுக ம்.
ஆனால் ஒன்றை மட்டும் தெளிவான சொல்லிடுறேன். மாண்புமிகு மத்திய அமைச்சர், நீங்கள் எல்லாரும் அது எதிர்பார்க்கிற கேள்வி, உள்துறை அமைச்சர் அவர்கள் இங்கு வந்திருந்தார்கள். ஏன் உங்களை அழைக்கவில்லை என்று நீங்கள் இப்போ எல்லாரும் கூடி பேசி அந்த கேள்வி வார்த்தை கேட்கணும் நீங்கள் பேசிக்கிட்டு இருந்தீங்க. அதை நானும் கேள்விப்பட்டேன். உண்மையிலேயே அதை எங்களை அழைத்த அழைக்காது நாங்கள் எங்களுக்கு வருத்தம் அளிக்கிறதா இருக்கிறோம்.
சார், என்டிஏ கூட்டணிக்கு எடப்பாடி அவர்களோட தலைமையை நீங்க ஏத்துக்கிறீங்களா? என்டிஏ கூட்டணிக்கு எடப்பாடி அவர்களுடைய தலைமையை நீங்க ஏத்துக்கிறீங்களா?
இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் நீங்களே சொல்லுங்க, ஏற்றால் நல்லதா ஏற்கவில்லை என்றால் நல்லதா?
இல்ல, நீங்க இப்ப பேசுற பார்த்து ஏத்துக்கிறீங்க மாதிரி இல்ல தெரியுது.
நான் ஏற்கனவே ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், எங்கள் தொண்டர்களுடைய கருத்துக்களை கேட்டு நான் உங்களிடம் ஒரு நல்ல முடிவை அறிவிப்பேன் என்று. அது அதுக்குள்ளே அவசரப்பட்ட அப்படி
பாஜக தலைமையோட நெருக்கமா இருக்கீங்களா? தொடர்ந்து பேசிட்டு இருக்கீங்களா?
என்டிஏ கூட்டணியில் நான் இன்று வரை இருக்கிறோம், அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
சார், பாஜக தலைமை எந்த அளவுக்கு உங்களுக்கு உறுதியான ஒரு வாக்குறுதி கொடுக்குறாங்க, எந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்குறாங்க?
என்டிஏ கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் என்டிஏ கூட்டணியுடைய வேட்பாளர் பட்டியல் தலைமை அவருடைய தலைமை கழகத்தில் நட்டாஜி அறிவித்த அறிவித்தார்கள். அந்த பட்டியலில் என் பெயரும் இருந்தது இருந்ததில்ல இருந்துச்சுல. சின்ன பேச காணோம்.
இல்ல இல்ல, இப்ப இப்ப என்னன்னா, இப்ப அதிமுக வந்து என்டிஏ கூட்டணி நீங்க எந்த கட்சின்னு போய் சொல்லுவீங்க என்ன பாவாங்க. அதான் கேக்குறது என்னன்னா,
நாங்கள் எங்களுடைய உரிமை.
இல்ல இல்ல, என்ன என்ன பேர்ல போவீங்க, என்ன பேர்ல?
புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தை உருவாக்கிய போது தொண்டர்களின் உரிமைக்காக என்ன கொடுத்தார்? மிகப்பெரிய உச்சபட்ச அதிகாரத்தை கொடுத்தார். சாதாரண தொண்டன் கூட கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக வருகின்ற ஒரு உரிமையை, வாய்ப்பை புரட்சி தலைவர் தொண்டனை கொடுத்தார். ஏனென்றால் தொண்டர்களால் உருவாக்கப்பட்ட இயக்கம் என்று அறிவித்தார்கள். அதை பின் மக்கள் இயக்கமாகவும் மாற்றினார்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அந்த இயக்கத்தை மாண்புமிகு அம்மா அவர்கள் மிக உச்சாணி கொம்புகள் கொண்டு போய் நினைத்து யாராலும் வெல்ல முடியாத இயக்கமாக உருவாக்கினாலும் ஒன்று நிலையும் நிலைமை இப்போது எப்படி இருக்கின்றது தெரியும். ஆகவே பிரிந்து கிடக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட சக்திகள் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்பது எங்களுடைய நிலைப்பாடு.
சார், இவ்வளவு பேர் உங்க பின்னாடி இருக்காங்க, தொடர்ந்து பயணம் பண்றீங்க, இவ்வளவு பேர் உட்காந்துட்டு இருக்காங்க, இவங்களை எப்படி கரை சேர்க்க போறீங்க? தொடர்ந்து உங்க பின்னாடி வந்துட்டு இருக்காங்க.
பார்த்தீங்களா, நான் மட்டும் கைதட்டல, எல்லாரும் சேர்ந்து கைதட்டுறாங்க.
இல்ல இல்ல, இப்ப ஏன்னா
தட்டுங்க, கையை தட்டுங்க.
இல்ல இப்ப நீங்க பேசுற சூழல் பார்த்தா இப்ப ஏன்னா அவரு எதிர்கட்சி தலைவர் பத்தி நீங்க எதுவுமே பேசல, விமர்சனம் பண்ணல.
ஆமாம்
ஆனா உங்களுடைய ஒரே ஒரு நோக்கம் வந்து எல்லாம் ஒண்ணு சேர்ந்து திமுக எதிர்க்கிறதுங்கிற மாதிரி தான் தெரியுது இப்போ.
ஆமாம், ஏன்னா டெய்லி அறிக்கை வருதுல்ல, பெரும்பாலான அறிக்கை பெரும்பாலான அறிக்கை யாருமே போடுறதில்லை.
ம் இப்ப எல்லாமே சமாதானம் ஆயிட்டீங்களா?
நீங்கள் போடுறீங்களா அறிக்கையில்? என்னுடைய அறிக்கையெல்லாம் போடுறதே இல்லை. நீங்கள்
இப்ப எல்லாம் சமாதானம் ஆயிட்டீங்க இப்ப மறைமுகமா.
யாரு? என்னை பொறுத்தவரை மறைமுகமாக எந்த பேச்சுவார்த்தையும் யார்ட்டையும் கிடையாது.
சார், தமிழகத்துல என்டிஏ கூட்டணிக்கு எடப்பாடி அவர்கள் தலைமையில் இருக்கணுமா இல்ல பாஜக தலைமையில் இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆனே
இந்த என்டிஏ கூட்டணியில் வந்து எல்லாம் ஒரு ஒன்பது கட்சி இருக்குங்க, ஒன்பது கட்சி இருக்குது. அன்றைக்கு வந்து மாண்புமிகு உள்ளாட்சித்துறை அமைச்சர் அவர்கள் சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார். ஒன்பது கட்சியும் தேர்ந்து உட்கார்ந்து பேசி முடிவெடுக்கும் போது அந்த நிலைமை தெரியும்.
இப்ப நீங்க மாவட்ட செயலாளர் கூட்டம் நடத்துனீங்க. இப்ப பெரும்பான்மையான மாவட்ட செயலாளர் என்ன சொன்னாங்கன்னா, எல்லாருமே அதிமுக விரும்பாங்க, அந்த ரெட்டலை யாருமே விட்டு கொடுக்க தயாரா இல்ல, அது நல்லாவே தெரியும். இப்ப இவங்க விருப்பத்தை வந்து நீங்க எப்படி வந்து பிரதிபலிக்க போறீங்க?
அதை தான் சொல்கிறேன், இப்போ வாங்கி வச்சுருக்கிறோம், அதை ஆய்வு பண்ணுவோம். மாவட்டங்களில் நேரடியாக போய் இப்போ கூட்டத்தை நடத்த போகிறோம். அங்கே கிடைக்கிற கருத்துக்களை ஆய்வு பண்ணி சம்பந்தப்பட்டவர்கள் அனைவரும் இந்த கட்சியை உருவாக்கியவர்கள் இன்னும் இருக்கிறாங்க, அவங்களுடைய கருத்துக்களை கேட்டு எங்கள் நாங்கள் நல்ல முடிவு எடுப்போம்.
இல்ல பொள்ளாச்சி விஷயத்தை வந்து அதிமுகவை குற்றச்சாட்டு நேரடியாக வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க திமுக. பொள்ளாச்சி விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கருத்து என்னது?
பொள்ளாச்சி அந்த
யா இல்லை, யார் ஆட்சியில் அது நடைபெற்றாலும் மிகவும் கண்டிக்கக்கூடிய தண்டிக்கக்கூடியதான் தண்டனை பெற்றிருக்கிறது உச்சநீதிமன்றம்.
சார், அமித்ஷா பேசும்போது உங்க அணிக்கு என்டிஏல இடமில்லைங்கிற மாதிரி தான் அவர் பேசியிருக்கிறாரு.
எங்கே பேசினாரு?
அன்னைக்கு கேள்வி கேட்கும் போது அதிமுக உடைய இன்டர்னல் அஃபேர்ஸ் நாங்க தலையிட முடியாதுன்னு சொல்லியிருந்தாரு.
இல்லை, எங்கே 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 ஆ அதை சொல்லியிருக்காரு, அதை சொல்லியிருக்காரு.
பட் நீங்க வந்து
இவங்க ஒண்ணு சேர்றாங்க. நீங்க
ஆ இது
சமரசத்துக்காக
அதாவது இதே எடப்பாடி பழனிசாமி பிரைம் மினிஸ்டர் பக்கத்தில் உட்கார்ந்துட்டு ஏந்திரிச்சு வந்தாருன்னா, திருப்பி கூட்டணியில சேர்ந்தாருன்னா நாளைக்கு ஏன் மாறக்கூடாது என்று நினைக்கிறீர்கள்?
நீங்க ஒண்ணு சேர்றாங்க.
எல்லாம் ஒன்று சேர்ந்தா தான் நம்ம வெற்றி பெற முடியும். ஓபிஎஸ் அதிமுக எல்லோரும் ஒன்று சேர வேண்டும் என்று ஏன் வரக்கூடாது? மாற்று கருத்து நிச்சயமாக வரும்.
சமரசத்துக்காக சமரசத்தை நோக்கி இங்க போறீங்களா? இப்ப
வரவில்லை என்றால் எங்களை எங்களை இணைக்காமல் அதிமுக வெற்றி பெற முடியாது. இது பொதுமக்கள் கட்சிக்காரர்களுடைய எண்ணம்.
சமரசம் நோக்கி போறீங்களா? இப்ப சமரசம் நோக்கி போறீங்களா சார்? சமரசம் நோக்கி போறீங்களா? அது கரெக்டா அப்படி சொல்றது?
எது?
சமரச சமரசம் நோக்கி போறீங்களா?
என்னங்க இது? ஏங்க சமர் நீ கேட்கறதுல அர்த்தமே இல்லை. நீங்கள் கேட்கறதில்ல. பிரிந்து கிடக்கிற சக்தியில் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்று சொல்லிவிட்டோம்.
ம்
என்ன
சார் அமித்ஷா
என்டிஏவோட நேச்சுரல் அலைன்ஸா நீங்க ஆரம்பத்துல இருந்தே இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது அமித்ஷா வரும்போது உங்களை கூட இருந்தவங்களை விட்டுட்டு புதுசா வந்தவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களா? அதுக்கு வருத்தம் இல்லையா?
அதான் தம்பி, அதான் அண்ணன் சொன்னார்னா, போன சட்டமன்றத்தில் எடப்பாடி பழனிசாமி கூட்டணி பாரதிய ஜனதாவோட இருந்தாரு.
சொல்லிட்டேன்ல
நாடாளுமன்றத்தில் அவரே கூட்டணி இல்லைன்ட்டு வெளியில வந்தாரு. இப்ப கூட்டணிக்கு ஒத்து வந்திருக்கிறாரு. நாளை மாறும்.
சார், அவருக்கு
சார் இப்ப
இந்த
கொடுக்கக்கூடிய
அமித்ஷா அவர்கள்
இயக்கத்தினுடைய தொண்டர்கள்
முக்கியத்துவம் என்டிஏல உங்களுக்கு கொடுக்கலையா
சார்,
விருப்பம் நிறைவேறலாம்.
சார்?
நிறைவேறவில்லை என்றால் அண்ணன் சொன்னது போல ஒவ்வொரு மாவட்டமாக சென்று தொண்டர்கள் விருப்பத்தை கேட்டு அண்ணன் முடிவெடுப்பார்.
நாங்கள் முடிவெடுப்போம்.
நாங்கள் முடிவெடுப்போம்.
சார், என்டிஏல அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் உங்களுக்கு கொடுக்கலையா சார்?
அமித்ஷா அவர்கள் இங்க தமிழகம் வந்த
அந்த அளவுக்கு ஏன்னா அவரை திரும்ப திரும்ப கூப்பிட்டு இது பண்றாங்க, ஆனா உங்களுக்கு அழைப்பு கொடுக்கலையே.
எது நான் பொதுவாக சொல்லிட்டேன், வருத்தம் அளிக்கிறேன். திரும்ப திரும்ப கேட்டீங்கன்னா
இப்ப தமிழக வெற்றி கழகத்துடைய செயல்பாடுலாம் எப்படி இருக்கு? அவர்களுடைய நிலைப்பாடு நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா அவங்க பெருசா ஏடிஎம்கே அதிகம் விமர்சனம் பண்றதுல பெருசா அவங்க.
ஏற்கனவே அன்பு சகோதரர் விஜய் அவர்கள் அரசியல் ரீதியான ஒரு இயக்கத்தை ஆரம்பிக்கும் போதே நான் அதை வரவேற்று வரவேற்றிருக்கிறேன். அவருடைய இலக்கு எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்பதனை அவருடைய அரசியல் ரீதியான செயல்பாடுகளை பார்க்கும்போது தான் ஒரு அவரை பற்றிய ஒரு கருத்துக்களை சொல்ல முடியும் என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இன்றைக்கு வரைக்கும் ஒரு நல்ல இலக்கை நோக்கித்தான் அவர் சென்று கொண்டிருக்கிறார்.
ஒரு முன்னாள் முதல்வர், ஒரு தலைவராக நீங்க என்டிஏ அணியில் இருக்கக்கூடியவராக வந்து இது ஒரு திமுக அரசை வீழ்த்துவதற்காக கண்டிப்பா ஒரு வியூகம் வச்சிருப்பீங்க. நீங்க வந்து என்டிஏ கூட்டணிக்கு வேற எந்தெந்த மாதிரி கட்சி கிட்ட நீங்க நீங்க பேச்சுவார்த்தை தனிப்பட்ட முறையில அதாவது உங்க எடுத்திருக்கீங்க, யார் யார்கிட்ட பேசிட்டு இருக்கிறீங்க?
தனிப்பட்ட முறையில் என்டிஏயில் இருக்கின்ற அனைத்து கட்சிகளும் திரு எடப்பாடி பழனிசாமி தவிர்த்து அனைத்து பேரும் என்னுடன் பேசிக்கொண்டு தான் இருக்கிறார்.
சார் அமித்ஷா அவர்கள் தமிழகம் வந்தவங்க உங்களை சந்திக்கல, ஏதோ ஒரு வகையில் முக்கியத்துவம் கொடுக்காத மாதிரி இருக்கு.
சார் நான் கே சார் சார் நான் கேட்கல சார், சந்திக்கணும்னு சந்திக்கணும் கேட்கணும்.
இருந்தாலும் நீங்க ஏன் அதை தொடர வேண்டிய தேவை என்ன?
அவர் உள்துறை அமைச்சராக இருக்கார் மத்தியில், கேட்டால் தானே வாய்ப்பு கொடுப்பாங்க. எனக்கு கேட்கல.
இப்ப நீங்க மத்திய அரசு யாரோட பேச்சுவார்த்தை நடத்த போறீங்க?
எதுங்க
பிஜேபி தலைவர் எந்த, ஏன்னா இப்ப நயினார் நாகேந்திரன் தலைவராக வந்திருக்காரு.
இல்லை என்
நீங்க வந்து வேற யா- யாரு கூட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கீங்களா இல்ல என்ன?
நல்ல ந நல்ல நண்பர் நயினார் நாகேந்திரன், அவருடன் பேச்சுவார்த்தை நடத்துவேன்.
சார்
கொக்கியை போட்டு வாங்கிட்டீங்களா?
அப்ப இல்ல இல்ல ஏன்னா அது முக்கியம் இல்ல.
சார் சட்டமன்ற தேர்தல் வந்து அதிமுக பாஜக அந்த கூட்டணியில வந்து உங்களை இணைக்காத பட்சத்துல வந்து அதிமுக பாஜக கூட்டணிக்கு எதிராக சட்டமன்ற தேர்தலை போட்டிடுவீங்களா சார்? அந்த கூட்டணிக்கு எதிராக அதிமுக பாஜக கூட்டணிக்கு எதிராக சட்டமன்ற தேர்தலை போட்டிடுவீங்களா?
எது
ஒருவேளை கூட்டணியில இணைக்காத பட்சத்துல?
இப்போ இன்னைக்கு நடத்தப்பட்ட கூட்டம் மாவட்ட கழக செயலாளர் ஆய்வுக் கூட்டம், இனிமேல் நடத்தப் போகின்ற அந்தந்த மாவட்டங்களுக்கு சென்று நடத்தப்படுகின்ற நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களின் கூட்டம், இவையெல்லாம் அந்த கருத்தின் அடிப்படையில் ஒரு நல்ல முடிவை அறிவிப்போம்.
சார், நீதிமன்ற வழக்கு நடைமுறை எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? எந்த ஒரு நம்பிக்கை இருக்கு உங்களுக்கு நீதிமன்றம்?
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எங்களுடைய கழக சட்ட விதி, புரட்சி தலைவர் உருவாக்கிய சட்ட விதி, ஐம்பது ஆண்டு காலம் அதை புரட்சி தலைவி அம்மா அவர்களும் கடைபிடித்து வந்த சட்ட விதி. எந்த சட்ட விதியை திருத்தம் செய்யவோ ரத்து செய்யவோ கூடாது என்று புரட்சி தலைவர்களே வரையறுத்து எழுதியிருந்த அந்த சட்ட விதி பங்கம் ஏற்பட்டுவிட்டது. அதற்காகத்தான் அது மிக ஒரு சாதாரண தொண்டன் கூட அந்த பதவிக்கு போட்டியில்லாமல் என்ற சூழ்நிலை இருந்தது. இப்போ என்ன, பொதுச் செயலாளர் போட்டியிடுறதுக்கு பத்து மாவட்ட செயலாளர்கள் முன்மொழியணும், பத்து மாவட்ட செயலாளர் வழிமொழியணும், அஞ்சு வருஷம் வந்து தலைமை கழகத்தினோட நிர்வாகிகளாக இருக்கணும். அப்படின்னா யார் போட்டியிட முடியும்? இவங்க தான் போட்டியிட முடியும். சாதாரண தொண்டரோட இந்த இயக்கம் என்ன, அப்போ தொண்டர்கள் இயக்கமாக இந்த இயக்கத்தில் சாதாரண தொண்டரோட பொதுச் செயலாளர் பதவிக்கு போட்டியிடும் சூழலை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கினார்கள். மாண்புமிகு அம்மா அவர்கள் தான் கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் என்று பொதுக்குழு தீர்மானம் நிறைவேற்றியிருந்தோம். அதெல்லாம் காற்றிலே பறக்க விட்டாச்சு. அதுக்காக நாங்கள் உச்ச நீதி வரை சென்று போராடி கொண்டிருக்கிறோம். உச்ச நீதிமன்றத்தில் இப்பொழுது வழிகாட்டுதல் ஒன்றை செஞ்சு செய்திருக்கிறார்கள், சொல்லியிருக்கிறார்கள், கட்டளையிட்டிருக்கிறார்கள். அனைத்து வழக்குகளும் இந்த தாவா உட்பட ஆறு வழக்குகள் உச்ச நீதிமன்றம் போய் மறுபடியும் கீழே வந்து, கீழேருந்து மறுபடியும் போய், அங்கேருந்து மறுபடியும் திரும்ப வந்து, கீழேருந்து போய் உச்ச நீதிமன்றத்தில் இந்த ஆறு வழக்குகளும் சென்னை உயர் நீதிமன்றத்தில் சிவில் சூட்டில் விசாரிக்க வேண்டும். சிவில் சூட்டில் என்ன தீர்ப்பு வழங்கப்படுகிறதோ அதுதான் ஃபைனல் பைண்டிங். இதற்கு முன்னால் எந்த தீர்ப்பு வழங்கினாலும் அது ஃபைனல் பைண்டிங் ஆகாது என்று சுப்ரீம் கோர்ட்டு உத்தரவுக்கு ஒரு வழிகாட்டுதல் நடந்துருக்கு. சிவில் சூட்டில் போய் வழக்கு நடந்துகிட்டு இருக்கு.
மீண்டும் ஒருங்கிணைப்பாளர் துணை ஒருங்கிணைப்பாளர் எதிர்பார்க்கலாம்.
உங்களுடைய ஆசை அதுவாக இருந்தால் நிறைவேறும்.
நீ என்ன நிறை நிறைவேறுனா சந்தோஷம், உங்க ஆசை
அதான்
நிச்சயம் எப்போது இந்த
நிறைவேறுனா சந்தோஷம்.
சார், நீங்க இப்போ அதிமுகவோட ஒருங்கிணைந்து பயணிச்சா எடப்பாடி அவர்களுடைய தலைமையை ஏற்றுப்பீங்களா?
ஏன்
நீங்க அதிமுகவோட கூட்டணி அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா எடப்பாடியோட தலைமை
ஏன் உங்களுக்கு நல்லா தெரியும், ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் தர்ம யுத்தத்தை ஆரம்பித்து நாங்கள் இணையும் போது நான் தான் ஒருங்கிணைப்பாளர். நான் ஒருங்கிணைப்பாளர் என்ற முறையில் இரட்டை இலை சின்னத்திற்கு கையெழுத்திட்டு தான் இன்று இருக்கின்ற எம்எல்ஏக்களை எம்எல்ஏ இருக்காங்க. நான் ஒருங்கிணைப்பாளர் அவர் ஏற்றுக்கிட்டார்ல, அவர் முதலமைச்சராக நான் ஏற்றுக்கிட்டேன்ல. ஆக கட்சி இணைகின்ற பொழுது சில பொதுவான கருத்துக்கள் உருவாகும். அது இப்போ எப்படி சொல்ல முடியும்?
இப்ப இப்ப பேசும்போது என்ன மாதிரி கருத்து வருது இந்த இந்த தலைவர்கள் இருந்து,
சார், அணிகளை இணைப்பது தொடர்பா சமீபத்தில் ஏதாவது பேச்சுவார்த்தை நடத்துனீங்க
எது?
இந்த மாவட்ட நிர்வாகிகள் இருந்து என்ன மாதிரி கருத்து இப்போதைக்கு வந்திருக்கு?
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எந்த நோக்கத்திற்காக இந்த இயக்கத்தை உருவாக்கினார்களோ, வளர்த்தார்களோ, ஐம்பது ஆண்டு காலம் இந்த இருவரும் தலைவர்கள் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் இந்த இயக்கத்தை எந்த நிலையிலிருந்து வளர்த்தார்களோ, ஐம்பது ஆண்டுகள சரித்திரத்தில் உருவான இந்த இயக்கம் முப்பத்தி ஐந்து ஆண்டு காலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்திருக்கிறது. எந்த இயக்கத்திற்கும் இல்லாத ஒரு வரலாற்றை இந்த இருவரும் மாபெரும் தலைவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். அந்த அந்த வரலாறு தொடர்ந்து இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அதற்காகத்தான் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். அதற்காகத்தான் பிரிந்து கிடக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சக்தியெல்லாம் ஒன்றிணைய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம்.
சார்?
இப்ப நீங்க இப்ப மூத்த தலைவர்கள் செங்கோட்டையன் ஆகட்டும், அவர் சைதை துரைசாமி ஆகட்டும், இவர்களுடைய நீங்க எப்படி பேசிட்டு இருக்கீங்க?
சமீபத்தில் எப்பாவது பேச்சுவார்த்தை நடத்துனீங்களா
ஏன்னா நீங்க வந்து எல்லாரும் இப்ப இவங்க நினைக்கிறத பார்த்தா எல்லாம் ஒண்ணு சேர மாதிரி தெரியுது. இருந்தாலும் கூட அவங்களுடைய மூத்த தலைவர்கள் தான் நீங்க எப்படி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கீங்க?
ஏன்
சைதை துரைசாமி ஆகட்டும், செங்கோட்டையன் ஆகட்டும், ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் அவங்க தனிப்பட்ட முறையில் எம்ஜிஆர் கருத்தை தான் சொல்லி வலியுறுத்தி இருக்காங்க.
சந்தித்தவர் சந்தித்தவர்களே சந்தித்தவர்களே அதனுடைய மர்மத்தை இன்னும் சொல்லாமல் இருக்கிறார்கள்.
நீங்களும் இப்ப அதுதான் பேச வர்றீங்க.
நான் அதை சொல்லலாமா? சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. தர்மமா? அரசியல் தர்மமா அது?
சார்? சமீபத்தில் ஏதாவது அணிகளை இணைப்பது தொடர்பா எடப்பாடி தரப்பு பேச்சுவார்த்தை நடத்துனீங்களா? அவரோட பதில் என்னவா இருந்துச்சு தொடர்பா? சமீபத்துல அணிகளை இணைப்பது தொடர்பா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தரப்புல பேச்சுவார்த்தை.
ஏ தம்பி, ஆறு பேர் தலைவர்கள் போய் சந்திச்சதுல அவர் சுத்த போய் சுத்த போய் சுத்த போயின்னு சொல்லிட்டாரு. அதுக்கு பின்னாலேயே வந்து அந்த ஆறு தலைவரும் என்கிட்ட பேசுகிறாங்க. நாங்கள் தானே போய் நேரடியாக பார்த்தோம்னு. இதெல்லாம் எப்படி இதை நம்ம சொல்லி மாட்டிக்கிற கூடாது.
சார், இந்த பொள்ளாச்சி வழக்குல வந்து தீர்ப்பு கிடைத்தது வந்து திமுக தான் முழுமையான காரணம் சொல்லிட்டு அவங்க கிளைம் பண்ணிக்கிறாங்க. அந்த தீர்ப்பு வந்ததுக்கு கொடநாடு வழக்குல வந்து திமுகவோட செயல்பாடு எப்படி பாக்குறீங்க? அவங்க கொடநாடுல அந்த விரைந்து தீர்ப்பு வருவதற்கு என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கிறாங்க?
கொடநாடு நடைபெற்ற கொடநாடு நடைபெற்ற கொலை கொள்ளை வழக்குகளை துரிதப்படுத்தி விரைவுபடுத்தி குற்றம் புரிந்தவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்று தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட வாரியாக ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்தியவர்கள் நாங்கள் தான். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் உரிமைக்குழு தான் நடத்தியது, வேறு யாருமே நடத்தலை. இந்த தீர்ப்பு வந்துச்சுன்னா அந்த தீர்ப்பை உருவாக்கியவர்கள் தீர்ப்பளித்தவர்களுக்கு நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம்.
யார் மாட்டுவாங்கன்னு நினைக்கிறீங்க சார்? ஒரு தீர்ப்பு வந்தா யார் மாட்டுவாங்க?
அதான்
நீங்க இதெல்லாம் கே
பரவாயில்ல தலைவர், அடுத்த கேள்வி
நீங்க என்னைய மாட்டிவன்னு நினைக்கிறீங்க, அவ்வளோ வேற
நீங்க தான் சிக்கவே மாட்டாரு.
என்ன சரிண்ணா?
நீங்க சிக்க மாட்டேன்றீங்களா?
ஒரு மாசத்துக்குள்ள
ஆ அது
என்ன
ஒரு மாதத்துக்குள்ள இணையணும்னு சொல்லிட்டு ஆ சரி, அது கேளுங்க.
அது சொல்லிடலாமா வேணாமா? அது வேணா ஒரு கண்டிஷன் போடுற மாதிரி இருக்குது. நானும் யோசனை பண்ணி பார்த்தேன்.
சரி சரி சரி,
இந்த வருத்தம் அளிக்கிறது சொல்லிட்டோம். யாராவது கேட்குறீங்களாண்ணே? நீங்கள் ஊண்டி உட்காரதுக்காக பார்த்தா விடிய விடிய கேட்டுக்கிட்டே இருப்பீங்க போல இருக்கா.
இல்ல அதுதான் நீங்க முடிவு பண்ணிட்டீங்க எல்லாம் ஒண்ணு சேர்றாருன்ட்டு. ஆனா அப்படியே பட்டு மடாமையே இருக்கிறீங்கன்னு தெரிஞ்சு போச்சு.
எப்படி எப்படி
இல்ல எல்லாம் ஒண்ணு சேர்ந்துட்டீங்க மறைமுகமா, சரி நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், திட்டுற மாதிரி திட்டுங்கிற மாதிரி இருக்குது. இப்போ
அப்படியெல்லாம் என்னை பொறுத்தவரை எந்த காலத்திலும் நடந்தது கிடையாது.
தொண்டர்கள் அதான் விரும்புறாங்க. ஆனா இப்ப பிஜேபி அதான் விரும்பிட்டு இருக்குது.
தொண்டர்கள் மட்டும் இல்ல, பொதுமக்களே அதான் விரும்புறாங்க.
பொதுமக்கள்
அதை சொல்லுங்க நீங்களாம் பெரிய மனுஷன்
அதான்
இன்னைக்கு சொல்லுங்க.
நல்லா.
அவங்க விரும்பலையா சார்?
நாங்க முதல்ல அதான் கேட்டோம் எதிர்ப்பு.
ஆ இவங்களுக்கு கொஞ்சம் இடம் கொடுங்க, இவங்களுக்கு பாவம், நீங்களே கேட்டுக்கிட்டே இருக்கீங்க போல
எடப்பாடி அவர்கள் விரும்பவே இல்லை.
அதான் நான்
கேள்வி.
இல்ல, ஒருபோதும் உங்களை வந்து நாங்க சேர்த்திக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி அவரு எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமா சொல்லிட்டே இருக்காரு.
தாராளமா கேளுங்க. ஆ இல்ல இல்ல
அவங்களை ஏத்துக்க மாட்டோம், நாங்க மட்டும்தான் தலைமையில இருப்போம் அப்படின்னு.
எந்த காலத்திலையும் பிஜேபியோட கூட்டணி கிடையாது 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 என்று சொன்ன
ஓ அப்ப ஏத்து பாத்துங்க. அப்ப அவங்க ஏத்துக்குவாங்கன்றாரு. அப்ப நீங்க வந்து அவர்கிட்ட அழைப்பு வரும்னு எதிர்பார்க்கறீங்க.
இல்ல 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 அதை சொன்னது யாரு?
இல்ல அவர் தான் சொன்னாரு, இப்ப அவரும் கூப்பிடுவாருன்றீங்க.
யார்? இல்ல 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 அவர் சொன்னார். இப்ப போய் யார்கிட்ட இணைஞ்சிருக்காரு? யார்கிட்ட இணைஞ்சிருக்காரு?
அதனால உங்ககிட்ட மீண்டும் இணைவாருங்கிறீங்க. அதை சொல்ல மாட்டேன்றீங்களே.
சரி, அரசியல் இயக்கத்தை பொறுத்தவரையில நம்ம அவங்ககிட்ட போறோமா அவங்க நம்மகிட்ட வரணும்னு எந்த காலத்திலையும் தன்னிச்சையா நான் சொல்ல மாட்டேன்.
நான் சொல்றேன்.
அனைவரும் இணைய வேண்டும் என்று தான் நான் சொல்லுவேன்.
ஆ
சார், தமிழ்நாடு அரசோட நான்காண்டு கால ஆட்சி உங்களுடைய மதிப்பீடு?
டெய்லி மதிப்பீடு போட்டுக்கிட்டே இருக்கேன் அறிக்கை வாயிலா. டெய்லி ஒன்று ரெண்டு மூணு வந்துக்கிட்டே இருக்குது.
வழக்கு மாட்டேங்குது.
யார் போடுறீங்க? யாருமே போட மாட்டேங்கிறீங்க.
நேரலையில் இருக்கு சொல்றீங்க,
எது எது
எல்லாமே லைவ் தான் போயிட்டு இருக்குது. நீங்க லைவ் லிங்க் வேற கொடுத்துட்டீங்க.
இப்ப லைவ் போயிட்டு இருக்கு, அப்படியே சொல்லுங்க.
பேசுறது லைவா போயிட்டு இருக்கு.
இல்லை, அரசு நிர்வாகத்தில் திமுக அரசு தோல்வி அடைந்திருக்கிறது அனைத்து நிலைகளிலும்.
இப்ப எல்லாமே லைவ்ல தான் போயிட்டு இருக்குது. அனைத்து
டெய்லி இப்போ எல்லாத்தையும் எல்லா சப்ஜெக்ட்டும் போட்டுக்கிட்டே இருக்கேன். நேற்று கூட ஒரு சப்ஜெக்ட் போட்டேன், அதுவும் இல்லை. ஆனால் அது ரெண்டு நாள் கழிச்சு ஒரு பத்திரிக்கையிலே வருது.
இப்ப நீங்க இந்த மாதிரி லைவ்லயே கொடுக்கணும். நீங்க அறிக்கையே கொடுத்தீங்கன்னா ஆமா, அப்ப நாங்க வந்து வெறும் பேப்பரே எடுத்து கொடுக்க முடியுமா?
டெய்லியா டெய்லியா
சக்கரைன்னு எழுதுனா வந்து எதுவுமே இனிக்காது. அது கொடுக்கணும்.
உங்க பத் பத்திரிக்கையில் இருக்க செய்தி நாங்கள் நம்புறோம்ல.
ஆமா, நீங்க வந்து பேப்பர் நீங்க ஊடகத்துக்கு பார்க்கும்போது அந்த காட்சி ஊடகத்துக்கு தகுந்த மாதிரி சொன்னீங்கன்னா பாருங்க, இப்ப பாருங்க ஜெகதியா இருக்கு, லைவ் போகுது.
நான் அப்போ நாங்கள் நாங்கள் அறிக்கை இருங்க அண்ணே, இங்கே பாருங்கண்ணே, நான் அறிக்கையை வந்து கையெழுத்து போட்டு தானே கொடுக்குறேன். என் கையெழுத்து போட்டு தானே வருது, என் லெட்டர் பேடில் தானே வருது அறிக்கை.
ஆமா,
அப்புறம் என்ன?
இருந்தாலும் நீங்க அப்பப்ப டெய்லி தொலைக்காட்சியை பார்த்து பேசுங்க.
லைவ்ல போயிட்டு.
சரி, உறுதியா உறுதியா.
நன்றி.
வேற ஒன்றும் கோவம் இல்லை உங்களுக்கு?
இல்ல சந்தோஷம், நீங்க நல்லா ஒண்ணு சேருங்கன்னு தான்.
இல்ல இல்ல.
ஆ ரைட், நன்றி.